Hello friends, good morning, good afternoon. Sri Kandan Alankaram YouTube channel வழியாக உங்களை பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து கொல்லிமலை டு வந்தவாசி ரோட்டில் போயிட்டுருக்கோம். நியர்பை கள்ளக்குறிச்சி கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். லைவ் ஸ்ட்ரீமிங்கில் யார் இருக்கீங்க? சாட்டில் வாங்க. Hello friends, hello hello Deenadayalan.
Hello, hi. Kallakurichi, Kallakurichi nearby Ulundurpet. Hello friends, இங்கே கள்ளக்குறிச்சி, ஆத்தூர், ராசிபுரம் இந்த ஏரியாவில் வந்து விவசாயம் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம், ஸ்வீட் கார்ன், ஸ்வீட் கார்ன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மக்காச்சோளம், அதுக்கப்புறம் குச்சி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, அதுதான் நம்ம பரோட்டாவுக்கு மைதாவாக ரெடி பண்ணி வர்றதுக்காக இங்கே வந்து ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கு. இந்த ஏரியாவில் வந்து மரவள்ளி கிழங்கு போடுறாங்க, குச்சி கிழங்குன்னுவாங்க. அடுத்து ஸ்வீட் கார்னு, நாட்டு கா கார்ன் சொல்லுவாங்க. அந்த கார்னு ரெண்டு விதம் வந்து ரெண்டு விதமாக வந்து பயிர் வைக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவலை வந்து எல்லாருக்கும் ப பகு பகிர்வதற்காக இந்த காணொளி சொல்லி கொண்டிருக்கிறேன். உங்களுடைய லைக் கமெண்ட்ஸை வந்து நீங்கள் ஸ்ட்ரீம் லைவில் வந்து பார்த்துட்டு பெஸ்ட் லைக்காக வந்து கமெண்ட் பண்ணி கொடுங்க.
Hello friends, hello friends, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தாந்தோணி தான் வந்து டிரைவ் பண்ணிட்டு இருக்காரு. இவர் தாங்க சுற்றி.